அப்ப நம்முடைய தலையில
சென்டர்ல.
சென்டர்ல தான் உயிர் இருக்கு. எப்படி இருக்கும்? எங்க இடத்துல இருக்கு அந்த சென்டர்? நம்ம தலையினுடைய சென்டர் எது? உச்சி மண்டை மேல போயிட்டு,
தலைக்கு சென்டர்ல.
உச்சின்னா மேல போயிட்டல, அது சென்டர் ஆகாதுல்ல.
சென்டர் அதுவும் நடுவுல.
இத வந்து சரி, இப்ப இது வந்து நமக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? ஞானிகள் இது நம்ம யூகிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஐம்புலன்களுக்கும் செயல்பாடு வரணுமானா இது எல்லாத்துக்கும் காமனான ஒரு சென்டர்ல இருந்தாதான் செயல்பாடு வரணுங்கிறது நம்முடைய யூகம். நம்ம யோசிச்சு யோசிச்சு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். சரி, இவ்வளவுதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இனிமேல் இதை வந்து ஞானிகள் மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கணும். சுருதியை தேடணும். வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, சித்தர்கள் என்ன சொல்றாங்க, ஞானிகள் என்ன சொல்றாங்கிறது தேடணும். அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாலை பெண்ணே. அதுதான் நம்ம தலையினுடைய சென்டர் பிளேஸ். உச்சிக்கு கீழே, உச்சியில இல்லை, உச்சிக்கு கீழே. நம்முடைய உச்சியில இருந்து ஒரு நரம்பு அப்படி நேர கீழே வருது. எங்க வந்து சேருது, எங்க வந்து முடியுதுன்னா, வாயை திறந்த ஒரு அண்ணாக்கு இருக்குல்ல, குட்டி நாக்கு மேல தொண்டையில, அதுக்கு ஒரு விரல் கடை மேல, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல். அது எப்படி இருக்கு, அங்க என்ன இருக்குங்கிறதையும் சொல்லிட்டார். அதான் ப்ரூஃப். வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழை பெண்ணே. உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேல வைத்த விளக்கம். விளக்குன்னா ஒளி, அக்னி இருக்கு. ஆச்சா, ப்ரூஃப். அப்போ உயிர் வந்து ஒளியா இருக்குங்கிறதுக்கு இவருடைய ஒரு பாடலும் சான்று.